முருகன் கோயில் மலைப்பாதை. மத்தியானம் வந்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். கீழே இருக்கிற முத்துமலை முருகன் கோயிலேருந்து பின்னாடி இரும்புடி வச்சுருப்பாங்க. அது ஏறி வந்தீங்கன்னா இந்த மலைப்பாதையில் ஏறலாம். மணல் சறுக்கிற மாதிரி இருக்கும், பார்த்து பார்த்து தான் ஏறணும். வெயிலில் வந்தீங்க கால் வலிக்கி விடும். யாரும் இங்கே ஏற மாட்டாங்க. பார்த்து பார்த்து கீழே கை வச்சுவா.
எண்ணம் போல் வாழ்க்கை.
முருகா முருகா, சுடு சுடு. 12 மணி வெயிலில் வந்ததுனால சூடாக இருக்குது. நான் வந்துட்டோம் மேலே. எல்லோரும் கீழே வந்து பார்த்து அப்படியே போயிடுவாங்க. ஆனால் பழைய முத்துமலை முருகன் கோயில் இதுதான் முத்துமலை. இது மேலே வந்து வணங்கிட்டு போகணும். பாருங்க, நேர் பேக் சைடு இருக்குதா முருகனுடைய இடம் எப்படி இருக்கு பாருங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மலை வந்து அப்படியே படுத்துக்கிற மாதிரி இருக்கும். யாரோ ஒருத்தர். அற்புதமான மலை, நம்ம முத்து மலை. முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம். வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். மலை ஏறி சாமி முருகன் ஆஃபீஸாக போகிறவங்களுக்கு மலை ஏற்றி அருள்புரி வாங்கிப்பான் முருகப்பெருமான். 12 மணிக்கு வந்தீங்கன்னா கீழே ஆனால் சாப்பிட்லாம். மேலே சாமி போட்டு நாங்கள் இன்றைக்கி சாப்பிடல, ஏன்னா வயிறு நம்பி வந்துட்டோம். ஃபஸ்ட்டே எப்போது வந்தாலும் கந்தன்.
கற்பூரம் பற்றி நெய் விளக்கு மேலே நெய் கோவில்.
அம்மா தீபம் மட்டும் வாங்கிக்கோமா, நெய் வருது. முருகா முருகா, இதுதான் முத்துமலை முருகா. நெய் வாங்கிக்கோமா. முருகா முருகா பா இறைவா, கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா ஆறுமுக பெருமானே எம்பெருமானே.
இந்த கோயிலா?
இதுதான் முத்துமலை முருகன் கோயில்.
எப்பா சாமி, இது பேய் வருதா?
இதுதான் பழைய முருகன் கோயில். ஏன்னா அது கோயில் தான்.
இதுதான் ஆதி கோயிலுங்க. 300 வருஷத்துக்கும் பழமை வாய்ந்த கோவில்.
எத்தனை கோயிலுங்க?
300 வருஷத்துக்கும் பழமை வாய்ந்த கோவில்.
300 வருஷம் பழமை வாய்ந்த கோயில்.
அவங்க வந்து முத்துமலை முருகன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறம் தான் கீழே கட்டியிருக்காங்க.
கீழே கட்டியிருக்கிறாங்க.
ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோவில், ஆதி கோவில். பழைய பாதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான். இந்த பக்கம் வந்து உடனே இடுமனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமான் தரிசனம்.
கீழே வந்து இடுமை எங்கே இருக்காருங்களா? கீழே இருக்காருங்களா?
சரிங்க, அங்கே இருக்குங்க.
இவர் தான் இடுமை.
அதான் இடுமன்.
அது இவர் தான் இடுமை.
அங்கே தான்.
ஓ, பழைய பாதை இதுதான். நம்ம இந்த பாதையை யூஸ் பண்ணாதனால அப்படியே பழுதஞ்சு போய் கிடக்குது. முருகா இடும்பன் சுவாமி வணங்கிக்கோ.
இது இடும்பன்.
இது வந்து கீழேருந்து வருங்களா வழியே?
அதுதான் இங்கே பழைய பாதை. அந்த ரெண்டு ஸ்டெப்பு கீழே இறங்கி போனீங்க, அந்த இடத்துல பாதை அது டூ வீலர் வரைக்கும் வரணும்.
ஆ, ஓ, இதில் வர பஸ்ஸில் எது வரைக்கும் வரும்?
ஏவா, இதுதான் முருகனோட பழைய பாதை. இதான் மேலே வண்டி ஓரளவுக்கு பண்ணிக்கிறாங்க. இப்படி இப்போ வந்து எல்லாம் இந்த பக்கம் யாரும் வர்றதில்லை. முன்ன வந்து இதில் தான் வருவாங்களாம்மா. இதில் வந்து வரக்கூடிய பாதை இது. இங்கே வரைக்கும் வண்டியை நிறுத்திட்டு மேலே வரலாம். முருகா, பழைய காலத்தில் எப்படி இருந்திருக்கும், பயங்கரமாக இருந்திருக்கும்.
ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்துச்சு அந்த இது. எனக்கு பிளாக் கலர் சாரியில எடிட் பண்ணி.
ஆறுமுகம் பார்த்தவர்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இதுதான் முருகனுடைய.
உலகமே தெரியும். ஒரு தனிநபர் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம் தான்
எதுக்கு மலையை சேர்ந்தானுங்க? இது கட்டினவர் கீழே கீழே
சார். மலேசியாவில் வந்து யார் எந்த ஒரு சிற்பி அங்கே
இந்த பிளாட்டு தான் போட்டிருந்தாங்களா, விற்காம அப்படியே
ஆ
கட்டினாரோ அவரே தான் இங்கேயும் கட்டினாருங்க.
கிடந்துச்சான்.
ஆ
அப்புறம் தான் வேண்டுதல் வச்சு.
வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த என்ட்ரன்ஸில் கோல்டன் கலரில் ஒரு மலேசிய முருகன் இருக்காரு, அவர் தான் இங்கே வைக்கிறதுக்காக இருந்தாங்க.
ஆமாம். ஆ
அதுக்கப்புறம் பப்ளிக்லாம் வரதுக்கு பார்த்துட்டு அப்படியே ஹைட் தூக்கிட்டாங்க. இன்றைக்கி உலகமே கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயங்க.
தனி நபர் இல்லைங்க, இந்த முருகன் பண்ணுற வேலை.
அதுதான் நல்ல ஒரு இதுங்களா. இன்றைக்கி வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தீங்கன்னாலும் நிறைய பேர் வந்துருக்காங்க.
ஆனால் யாரும் மேலே வர மாட்டாங்க அதிகமாக.
ஆமாங்க, ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லாம் வந்துருக்காங்க. இப்போ எதுவும் அடிப்படை வசதி இல்லை இல்லைங்களா?
ஆ
இது வந்து அவருடைய கண்ட்ரோலில் போயிருந்துச்சுன்னா நல்ல ஒரு சிறப்பாக இருந்துருக்காங்க.
ஆ
கவர்மெண்ட்டு ஃபாரஸ்ட்
முருகா,
அவர் தனியாராக கட்டிட்டாரு. அது வந்து கவர்மெண்ட் ஃபாரஸ்ட்.
இதுதான் முருகன் மூல சன்னிதானம். தெரியுதா உங்களுக்கு? இவர் தான் முத்துமலை முருகனுடைய 300 வருஷத்துக்கு பழமையான முருகனுடைய கர்ப்பகிரகத்து சுவாமி பாலசுப்ரமணியன்.
பாலசுப்ரமணியன், பாலசுப்ரமணியன் முருகன் பாலசுப்ரமணியன் சுப்ராயன் கரடுன்னு தான் இதோட பேருங்க.
பாலசுப்ரமணியா சுப்ராயன்.
சுப்ராயன் கரடு, சுப்பிரமணிய சுவாமி சுப்ராயன் கரடுன்னு தான் இதோட பேருங்க.
ஓ, அப்போ வந்து பெருமாளும் முருகனும் சேர்ந்த மாதிரி கார்டன்.
ஆமாம், சுப்ராயன் கரடு சுப்பிரமணிய சுவாமின்னு தான் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேர் விளங்குதுங்க. அப்போ என்னுடைய பேர் ரமேஷ்.
உங்கள் பேருங்க? ரமேஷ்.
இங்கே நீங்கள் வந்து டீ விளக்கு வைக்கிறது வந்தாங்க ஜூஸ்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 வருஷத்து காலமாக அப்படியே போட்டுட்ருக்கோம். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பங்குனி உத்திரம் தைப்பூசத்தில் தான் அந்த கடை போட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முத்துமலை முருகன் கோயில் வந்ததுக்கப்புறம் ரெகுலராக அப்படியே வந்துட்டுருக்கோம்.
ரெகுலர் கடை வந்துச்சு. எல்லாம் முருகனோட அருள் தான். அவன் கொடுக்க நினச்சா கொடுத்துட்டே இருப்பான்.
ஆமாங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா எனக்கு போகிறதுக்கு மனசு வரல. ஏன்னா நிறைய பேர் வராங்க, தண்ணி தாகத்தோடு வராங்க, மோர் இதோ அப்படி லெமன் ஜூஸ் வரவங்களுக்கு அப்படியே தாகத்தை தீர்த்துட்டு எல்லாம் பத்தி கல்புரம் அப்படியே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது அப்படியே 4 மணி வாக்கில் இறங்கி போனோமா, அப்புறம் டைலரிங் வேலை அப்படியே பார்த்து.
அதெல்லாம் வந்துடுங்க. இந்த நைட் வரைக்கும் ஃபுல்லாக திறந்து தான் இருக்கும் கீழே.
நைட்டு காலையில் பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு நடத்த இருக்குங்க. இப்போ நைட்டு 9:30 மணி வரைக்கும் இருக்கும். பப்ளிக் வந்துகிட்டே தான் இருப்பாங்க, ஃபுல்லாக வந்துட்டு இருப்பாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி முருகா.
வாங்க.
நன்றி முருகா. யாரெல்லாம் வந்து பார்க்கணுமோ வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போங்க, வந்து தியானம் பண்ணிட்டு போங்க. எங்களுக்கு இன்றைக்கி வாய்ப்பு கிடைச்சது, மிக்க நன்றி. முருகா கந்தா சரணம் சரணம். ஓம் சரவணபவ ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் ச ஓம் நமக. ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் ச ஓம் நமக. ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் ச ஓம் நமக. ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் ச ஓம் நமக. ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் ச ஓம் நமக. ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் ச ஓம் நமக. ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் ச ஓம் நமக. ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் ச ஓம் நமக. ஓம் சரவணபவ ஓம்.